ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Husen vlogs. So வாங்க இன்றைக்கான டியூட்டி என்னன்றதை பார்ப்போம். இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ காரில் தாங்க வந்து உட்காந்துருக்கேன். ஃபோர்டில் வண்டி வந்து கொஞ்சம் வார்ம் அப்பில் விட்டுருக்கேன். மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை ஆக போகுது. இன்றைக்கி தேதி இருபத்தி ரெண்டு சண்டே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று மோடி வந்து குவைத்துக்கு வந்திருந்தார். நேற்றுமே இன்றைக்குமே வந்து குவைத்தில் தான் இருக்கார். இன்றைக்குமே ஒரு சில மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாட்டுக்கு திரும்புவார். ஸோ மோடி வந்து நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பிரதமர் வந்து வெளிநாட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது குவைத்துக்கு என்ட்ரி ஆகியிருக்காங்க, குவைத்துக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திரா காந்தி தான் வந்தாங்களாம். அதுக்கப்புறம் வேறு யாருமே வரல. நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து இந்திய பிரதமர் வந்து குவைத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுட்பால் மேட்ச்சு, கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து ஒரு ஃபுட்பால் மேட்ச் ஒன்று நடந்திருக்கு, ட்ராஃபி மேட்ச்சு. அதுக்கு வந்து செரிமனி பண்ணியிருக்காங்க. அதாவது துவக்க விழாக்காக வந்து அந்த மேட்ச் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சில மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேடியமில் ஒரு கிராண்ட் ஈவெண்ட் மாதிரி ஹாலா மோடி அப்படின்னு போட்டு அது வந்து ஈவெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை முடிச்சுட்டு மேபி இன்றைக்கி கிளம்புவாங்க. ஸோ மோடி இன்றைக்கி இன்றைக்கி இன்றைக்குமே வந்து இங்கே குவைத்தில் தான் இருக்காங்க. ஃபுல் டிராஃபிக்குங்க. நேற்று ஆறாம் நம்பர் ரோடெல்லாம் செம்ம டிராஃபிக்கு. ஏன்னா ஸ்டேடியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆறாம் நம்பர் ரோட்டில் தான் இருக்குது, ரா நம்ம ரிஹாபுக்கு பக்கத்தில் தான். ஸோ ஆறாம் நம்பர் ரோடு வந்து செம்ம டிராஃபிக் நேற்று ஃபுட்பால் மேட்சுன்றதால. ஸோ அதுவும் இல்லாமல் கல்ஃப் மேட்சுனாலே இங்கே எல்லாருக்குமே அதுதானே வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கிரிக்கெட் மாதிரி இங்கே வந்து அந்த ஃபுட்பால் தான். ஸோ அதனால் செம்ம டிராஃபிக்கு. நேற்று ஒரே ஒரு டியூட்டி மட்டும் வெளில போயிட்டு வந்தேன். ஸ்கூல் லீவுன்றதால வந்து இந்த வியாழன் வெள்ளி சனி, அதாவது வியாழன் வெள்ளி சனி மூணு நாளுமே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை முதலாளி அம்மா தான் வெளியில் போகணும். இப்போ போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. இருந்த போகிற மாதிரி இருந்தால் கூட இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு டியூட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ வெளில போகிறோம். போகிறதா இருந்தால் அந்த டிரைவரை கூப்பிட்டு போவாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வைக்கு தான் போகிறேன். வாங்க ஸ்வைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அந்த ஹும்முஸ் வாங்க போகிறோங்க. எப்பயுமே அந்த குவைத்திங்க வந்து அந்த ஹும்முஸ் காலையில் டிஃபனில் சாப்பிடுவாங்க. அதாவது அந்த குபுஸ் ரொட்டி இருக்கு இல்லையா, அந்த ரொட்டிக்கு தொட்டுக்க தொட்டுக்க வாங்க போகிறோம், அவ்வளோதான். அதிலே வந்து குபுஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. குபுஸ் வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த ஹும்முஸ் வாங்குற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வந்து அந்த குபுஸும் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஹும்முஸ் தான் இப்போ வாங்க போகிறோம். அந்த கடைக்கு தான் இப்போ கிளம்பிட்டோம். காலையில் மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழரை ஆக போகுதுங்க. ஸோ ஏழரை ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. வெளியில் காற்று வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கிளைமேட்டும் வந்து ஃபுல்லாக டல்லாக இருக்குது. இன்றைக்கி சூரியன் உதிக்கலை இன்னும். சூரியன் உதிச்சிருச்சு, ஆனால் மேகமூட்டமாக இருக்கிறதால இன்னும் அதாவது ஒரு மூணு நாளைக்கு மேகமூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குளிர் வந்து பதினோரு டிகிரி கிட்ட ஃபோனில் காட்டுது. ஆனால் ஃபோனை விட கம்மியாக தான் இருக்குது. ஃபோனில் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக காமிக்க மாட்டேங்குது. ப்ளஸ்ஸாக இருக்குது. நம்ம ஃபுல் கவரிங்கோட தான் இப்போ கிளம்பிகிட்ருக்கேன். சரி வாங்க, அப்படியே டிரைவிங் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். மரம்லாம் ஃபுல்லாக செடியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு காற்று இருக்குது. நம்ம வெளியில் நின்றோன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபுல் சில்னஸ் ஆகிடுது. சரி வாங்க, இப்போ கண்டினியூ பண்ணுவோம். ஏழரை மணி மாதிரியா இருக்குங்க. மணி ஆறு மணிக்கு ஏதோ ஏஞ்சி வெளில போகிற மாதிரி இருக்குது கிளைமேட்டு. இன்னைக்கு வேற பனி மூட்டை அதிகமாக இருக்குது. மழை மழை மேகமாக இருக்குமா என்னன்னு தெரியல. ஃபோனில் வந்து ஃபுல்லாக சன்னின்னு தான் போட்டிருக்கு, அதாவது வெயிலாக இருக்குன்னு தான் போட்டிருக்கு ஃபோனில். இங்கே வந்து கிளைமேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் மாறி இருக்குது. வண்டியிலேருந்து புகை புகையாக தான் வருதுங்க. அந்த புகையெல்லாம் நல்லா தெளிவாக தெரியுது. புகை வரும், ஆனால் தெரியாது இல்லையா? ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையுமே புகை போகிறது தெரியுது. காலையிலே ஏன் இவ்வளோ டிராஃபிக்குன்னு தெரியல. ஓ, இன்னைக்கு ஸ்கூல் இருக்குமா ஒரு சில இதுக்கு? ஆமாங்க, ஸ்கூல் இருக்குங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் எக்ஸாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. சைடில் வந்து ஸ்கூலுங்க இருக்குது. ஸ்கூலில் எல்லாம் வண்டிங்க நிறையா இருக்குது. மணி ஏழரை ஆயிடுச்சு இல்லையா, ஸ்கூல் டைம் எல்லாம் ட்ராப் பண்ணிட்டு எல்லாம் வெளியில் வர டைமு. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க, அதுதாங்க அவென்யூ மால். ரவுண்ட் ரவுண்டாக லைட் எரியுது பாருங்க. கையில் க்ளவுஸ் போட்டுமே ஃபுல்லாக சில்லுன்னுதுங்க. ரப்பர் க்ளவுஸ் தான் வாங்கி போடணும் போல இருக்குது, காற்றே உள்ளார போகாத அளவுக்கு. இதில் லைட்டாக காற்று போதா அந்த காற்றுக்குமே சில்னஸ் வந்து நம்மளுக்கு கை ஃபுல்லாக விரைச்சி போகிற மாதிரி இருக்குது.
இப்போ நம்ம நாலாம் நம்பர் ரோடுக்கு தாங்க போகணும். நாலாம் நம்பர் ரோட்டில் போயிட்டு ஒரு ரைட் எடுக்கணும். சு சுவைக் ஏரியா வந்துடும். அந்த ஃப்ரண்டில் போகிற சிட்டி பஸ்ஸில் போட்டிருக்கு பாருங்க நம்ம மோடி அவருடைய photo. Together one's glorious future, welcome to Kuwait. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பதாம் நம்பர் ரோடு, நாற்பதாம் நம்பர் ரோடு எங்கெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அங்கே எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாக், குவைத்தோட ஃப்ளாகு, இந்தியாவோட ஃப்ளாக் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே பறந்துட்டுருக்கு கொடி கம்பத்தில். அதாவது பாலத்துக்கு மேலே, அந்த கீழே அந்த லைன் ஃபுல்லாக நாற்பதாம் நம்பர் ரோடு, அந்த பிரிட்ஜஸ், நாற்பதாம் நம்பர் ரோட்டில் வர பிரிட்ஜஸ்ஸு. அதாவது நம்ம எப்படின்னா இங்கேருந்து நம்ம அஞ்சாம் நம்பர் ரோட்டில் போனாலும் சரி, ஆறாம் நம்பர் ரோட்டில் போனாலும் சரி, நாலாம் நம்பர் ரோட்டில் போனாலும் சரி, அந்த நாற்பதாம் நம்பர் ரோடு பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குவைத்து ஃப்ளாகும் நம்ம இந்தியன் ஃப்ளாகும் வந்து பறந்துட்டுருக்கு. அதாவது எனக்கு தெரிஞ்சு இப்போ நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் ஃப்ளாக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக குவைத்து ஃபுல்லாக வந்து இப்போ இப்போ பறந்துட்டுருக்கு. ஏன்னா மோடி வராருன்றதால ஃபுல்லாக வந்து குவைத்து ஃப்ளாகும் இந்தியா ஃப்ளாகும். குவைத் ஃப்ளாகு நார்மலாக எல்லா இது டைம்லேயும் இருக்கும். அதாவது அவங்க ஜிசிசி மாநாடு அந்த மாதிரிலாம் நடக்கிறப்பெல்லாம் இருக்கும். அதே மாதிரி மன்னர் எங்கேயா வெளில போகிறாங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கிராண்ட் ஈவெண்ட்டு. இப்போ அந்த இது வருதுங்க நேஷ்னல் டே. ஸோ நேஷ்னல் டேக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடி ஃபுல்லாக குவைத்து ஃபுல்லாக பறக்கும். இந்தியன் ஃப்ளாக் வந்து பறக்கிறது வந்து ரேரு. இது வரைக்கும் பறந்துருக்கான்றது எனக்கு தெரியல. இப்போ நான் வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. ரெண்டு வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்தியன் ஃப்ளாக் வந்து இவ்வளோ அதிகமாக பறக்கிறது. மேபி ஒன்று ரெண்டு மேபி அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் எங்கேயாவது பறந்துருக்க வாய்ப்பு இருக்குது மீட்டிங் அப்போ. பட் குவைத்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இந்தியன் ஃப்ளாக் அதிகமாக பறந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மோடி வராரு அப்படின்றதால தான். ஸோ வந்திருக்காரு. இன்னும் ஒன் டே ஸ்டே இருக்குது. இன்றைக்கி சண்டேன்றதால இன்றைக்கி சண்டே ஸ்டே இருக்குது. ஸோ மேபி விருந்து இன்றைக்கி விருந்த மன்னர் குடும்பத்தில் விருந்து சாப்பிட்றாரு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு கிளம்புவார்.
இப்போ நம்ம வந்து ரைட் சைடில் போகணும். லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே ஷோரூம் தாங்க. New car showroom, used car used car showroom rare தான். ஆனால் நியூ கார் ஷோரூம் எல்லா பிராண்டுமே இருக்குது லெஃப்ட் சைடில். நம்ம இப்போ வந்து ரைட் சைடில் போக போகிறோம். இது வண்டி டயர் மாற்றுற இடம்லாம் இங்கே இருக்குங்க. டயர் நியூ டயர் மாற்றுறது, இந்த ஒர்க் ஷாப்பு, இந்த மே மேஜராக வந்து பார்த்திங்கன்னா கார் சர்வீஸ் ஏரியா தான் இது ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வைக்கில் இது வந்து வெஸ்ட்டு ஈஸ்ட் சைடு வந்து பார்த்தி ஆமாம் இது வந்து ஈஸ்டா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட் அந்த ரைட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து எல்லா பார்ட்ஸுமே கிடைக்கும். இங்கே வந்து டயரு, மேஜர் ச சர்வீஸு இது மாதிரி தான், சின்ன சின்ன சர்வீஸு, டயரு, இது ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ இதாங்க வந்தாச்சுங்க இப்போ நம்ம கடைக்கு. கடை வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. நம்ம பார்க்கிங் எங்கேயாவது போடணும், கிடைக்கிற இடத்துல போட்டுற வேண்டியது தான். இந்த இடத்துல கிடச்சிருக்கு, இங்கே வந்து நம்ம போட்டுட்டு போயிட்டு வந்துடும். ஸோ இதாங்க அந்த ஹோட்டலு. காலையில் ஆறு மணிலேருந்து செம்ம கூட்டமாக இருக்கும். சரி வாங்க இப்போ போயிட்டு நம்ம வந்து எல்லோரும் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போய் வாங்கிட்டு வந்துடுவோம். பார்சல் தான் வாங்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன ஆர்டர் பண்ண ரெண்டே நிமிஷத்தில் பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. மொத்தம் வந்து மூணு தினார் அறநூறு ஃபில்ஸ் சம்திங் வந்துச்சு. ஸோ வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைட்டில் தாங்க வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜப்ரான்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டு, வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க, அல்ஃபோர் தான். ஸோ இந்த மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க உள்ளார போகலாம். உள்ளார போயிட்டு காய்கறி வாங்குறதுக்காக சமயக்கார் வந்திருக்காரு. அப்படியே நம்ம கூட வரோம் வண்டி ஓட்டுறதுக்காக. வாங்க போயிட்டு உள்ளார போயிட்டு என்னென்ன வாங்குறாருன்னு பார்த்துட்டு வரலாம்.
ஸோ இது வந்து முட்டை. இந்த பக்கம் ஃபுல்லாக வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்குங்க. ஏ டு செட் எல்லாமே இங்கே இருக்கும், கறி கடையை தவிர. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஃபுல்லாக வண்டியில் எல்லாத்தையும் தூக்கி வச்சாச்சு. எல்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தது. ஸோ இப்போ வந்து டிஃபன் வாங்குறதுக்காக சமையல்கார் போயிருக்காரு. சும்மா ஒரு ரெண்டு சப்பாத்தி வாங்கிட்டு வருவார். சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். வாங்க வீட்டுக்கு போயிட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து இப்போ பொருள்லாம் இறக்கியாச்சுங்க. ரூமில் கிச்சனில் இறக்கி விட்டுட்டு நம்ம ஒரு ரொட்டியும் டீயும் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ரொட்டி பாதி சாப்பிட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிருவோம். இன்றைக்கி டிஃபன் அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். ஸ்டேட்யூன். ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஏழரை ஆகுதுங்க. இப்போ வந்து ஜம்மியாவுக்கு தான் வந்திருக்கேன். நம்மளுக்கு காலையிலேருந்து வேறு எந்த டியூட்டியுமே வரல. சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தது. ஸ்கூல் லீவ் விட்டால் நம்மளுக்கு இந்த மாதிரி இப்போ டீ கடை வேலை இல்லைன்றதாலையும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம்லாம் கிடைக்குதுங்க. ஸோ ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து ஜம்மியா வந்திருக்கேன். சரி வாங்க, உள்ளார வந்து நிறைய ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. உள்ளார போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். வண்டி பார்க்கிங் முன்னாடி கிடைக்கல, அதனால் கொஞ்சம் லைட்டாக தள்ளி போட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க போயிட்டு ஜமியாவில் போயிட்டு ஃபுல் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஜமியாவுக்கு போயிட்டு இப்போ வீட்டில் போய் ட்ராப் பண்ணிட்டு இப்போ திருப்பி இன்னொரு ஜமியாவுக்கு போகிறேங்க. நம்மளுக்கு எப்பயுமே எல்லா பொருளுமே ஒரே ஜமியாவில் கிடைக்காது இல்லையா? ஸோ இப்போ ஒரு நாலு பொருள் வந்து வேறு ஜமியாவில் வாங்கணும். அதுக்காக இப்போ வந்து இஷ்பீலியாவுக்கு கிளம்புறாங்க. ஒரு இருபத்தி ஆறு தினார் கிட்ட வந்துச்சு. ஸோ அந்த பில்லு போய் அந்த பொருள்லாம் இறக்கிட்டு இப்போ வந்து இஷ்பீலியாவுக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு பொருள் இருக்கும். இன்னொரு பொருளுக்கு வந்து சுல்தான் மார்க்கெட்டுக்கு தான் போகணும். சரி வாங்க போயிட்டு போயிட்டு வந்துட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பொருள் தாங்க கிடச்சிது. இந்த ரெண்டு பொருள் வாங்கியாச்சு. இது வந்து இஷ்பீலியா ஜம்மியா. ஸோ இப்போ வந்து இதுக்கு போகணுங்க, நம்ம சுல்தான் மார்க்கெட்டுக்கு போகணுங்க. அங்கே போயிட்டு தான் அந்த மாவு பாக்கெட் ஒன்று இருக்குது, வாங்கிட்டு வரணும். சரி வாங்க கண்டினியூ பண்ணலாம். மணி வந்து ஒம்பது ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒமேரியாங்க. தெரியுதுங்களா நேமு? ஒமாரியா, ஒமேரியாவுக்கு வந்திருக்கேன். அல் ஒமேரியா. ஸோ ரெண்டு பொருள் வா அங்கே இஷ்பிலியாவில் ரெண்டு பொருள் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு சுல்தான் சென்டர் போனேன். சுல்தான் மார்க்கெட்டில் அங்கே ஒரு பொருள் வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்கேன். இங்கே இன்னும் ஒரு பொருள் வாங்கணும். ஆக்சுவலாக நம்ம தேடுற பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே இடத்துல கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஸோ அவங்க அனுப்புகிற பொருள் ஒரே இடத்துல கிடச்சா பரவாயில்ல. இன்றைக்கி மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஜமியா போனது மட்டும், அதாவது சூப்பர் மார்க்கெட் போனது மட்டும் பார்த்திங்கன்னா ரிஹாபு, இஷ்பீலியா, ஒமாரியா, அதுக்கப்புறம் சுல்தான் மார்க்கெட், மொத்தம் நாலு கடைங்களுக்கு போயிருக்கேன். இப்போ இங்கேயும் போயிட்டு அந்த பொருள் இல்லைன்னு வைங்களேன், நம்ம கிளம்பி நேராக வீட்டுக்கு போயிட வேண்டியதான், இல்லைன்னு சொல்லிட வேண்டியதான். சரி வாங்க உள்ளே போயிட்டு இருக்கான்னு பார்ப்போம் பொருள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒமேரியாலையுமே இல்லைங்க. அதனால் இப்போ ரிட்டன் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், வேறு எதுவும் டியூட்டி வராது. அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதுதான். நாளைக்கு காலைல எழுந்துச்சி எப்பயும் போல் ரெண்டு வண்டியை தொடச்சிட்டு டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.